நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் சூர்யாவுடைய கங்குவா திரைப்படம் வந்து திரையரங்கு முழுவதும் வெளியாகி கிட்டத்தட்ட 12 லாங்குவேஜில் வெளியாகி தமிழ்நாடு முதல் இந்தியா முழுவதும் வந்து பேன் இந்தியா படமாக இந்த திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெற்றுக்கொண்டு வருதுங்க. இந்த திரைப்படத்தோட விமர்சனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் பாதியிலிருந்து தொடங்கி இந்த படத்துக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப்மே வந்து ஒரு நல்ல ரீதியில் தான் அங்கே போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சில பல ரசிகர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் வாட்சபிளாக வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்க்ரீனில் வந்து பிரம்மாண்ட ரீதியில் வந்து கொடுத்துருக்காங்க, ஆனால் வந்து கதைத்தளம் கதை வந்து பெரிய லெவலுக்கு வந்து செட் ஆகலைங்க. படம் வந்து மொக்க படமாக தாங்க இருக்குது, ஆனால் வந்து பிரம்மாண்ட ரீதியில் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் தெரிவிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு ரசிகர்கள் வந்து வெளியில் வந்து என்ன சொன்னாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாதி பேர் வந்து இந்த திரைப்படத்துக்கு, அதாவது சூர்யாவுடைய ரசிகர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பாதிக்கு மேற்பட்டவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் வந்து ரொம்பவே வந்து மோசமாக தாங்க, போராக தாங்க போயிட்டுருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பிரம்மாண்ட ரீதியில் எடுத்திருக்காங்க, ஆனால் அவங்க எடுத்தது வந்து சூட்டபிள் வந்து நம்ம ஜென்ரேஷனுக்கு வந்து ஆகலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து 350லேருந்து 400 கோடி பட்ஜெட்டில் வந்து கங்குவா திரைப்படம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து 500 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சாதாங்க அவங்களோட ஒரு பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் சார்பில் KE Gnanavel ராஜா தயாரிப்பில் வந்து சிறுத்தை சிவா இயக்க உள்ள திரைப்படம் தாங்க கங்குவா திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து சூர்யாவுக்கு வந்து நல்ல வரவேற்பு கிடச்சிருக்குதுங்க. அதே போல் பாபி தியோலுடைய நடிப்புமே வந்து நல்ல ரீதியில் கொடுத்தாலுமே வந்து அவருடைய வில்லன் கெட்டப் வந்து பெரிய லெவலுக்கு வந்து சூட் ஆகலை தாங்க நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதாவது வில்லனுடைய கெட்டப் வந்து மாசாக கொடுத்துருந்தா அவருடைய கெட்டப்பு வந்து நல்லா இருந்திருக்கும். பாபி தியோல் வந்து மாசான ஒரு வில்லன் தாங்க, ஆனால் வந்து அந்த கெட்டப் வந்து நல்லா இல்லைங்க. சில படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வில்லனுடைய கேரக்டர், வில்லனுடைய குணம் வந்து நல்ல ரீதியில் வந்து அவங்க சித்தரிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து வில்லன் வந்து பெரிய லெவலுக்கு வந்து அந்த கதைக்கு வந்து சூட்டபுளாக இருக்க மாட்டாங்க. கங்குவா திரைப்படத்துக்கு வந்து வில்லனாக வந்து பாபி தியோல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லபடியான ஒரு வில்லன் தாங்க, ஆனால் வந்து கதைத்தளம் வந்து சூட் ஆகலைங்க. அதே போல் திசா பதானி நடிகையுமே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்செப்ட்டு, அவங்களோட டியூரேஷன், அவங்க இந்த திரைப்படத்துக்கு வந்து வர்றதே நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தாங்க இருக்கும் மொத்த கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா. அவங்களுக்குமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு பிரம்மாண்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நடிகைக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து தேவையில்லைன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் மற்றபடியாக வந்து யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி, நடராஜன் சுப்பிரமணியம், கோவை சரளா, ஆனந்த்ராஜ், தீபா வெங்கட், பாலசரவணன், அழகம் பெருமாள் இவங்களோட கெட்டப்பில் வந்து சின்ன சின்ன லெவலில் வந்து கொடுத்தாலுமே வந்து ஒரு சின்ன சின்ன இதில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு பூஸ்டாக தாங்க இருந்து. தேவி ஸ்ரீ பிரசாத்தோட இசையமைப்பு வந்து பெரிய லெவலுக்கு வந்து சூட் ஆகலை தாங்க சொல்லியிருக்காங்க. கன்னடம், தெலுங்கு அந்த ரீதியில் வந்து டிஎஸ்பியோட மியூசிக் வந்து நல்ல ரீதியில் போனாலுமே வந்து தமிழ் ரீதியில் வந்து இவங்களுடைய மியூசிக் வந்து பெரிய லெவலுக்கு வந்து சூட் ஆகலைங்க. 2 ஆண்டுகளாக கடும் உழைப்பில் வந்து தயாராக இருக்கிற கங்குவா திரைப்படத்துக்கு வந்து பண்டைய கால வீரமும் நவீன கால தைரியமும் சந்திப்பதே கங்குவா படத்துடைய கதையாக வந்து அறிவிச்சிருக்காங்க.
1000 ஆண்டுகளுக்கு முன்பு தனது மக்களை காப்பாற்ற ஒரு பழங்குடி போர் வீரரின் கடுமையான போராட்டம், நிகழ்காலத்தில் ஒரு நிழல் காவலரின் ஆபத்தான தேடலும் மர்மமான முறையில் வந்து இணைக்கப்படுற கான்செப்டில் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கங்குவா திரைப்படம் வந்து எப்படி இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ரீதியான ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்று கொண்டு வந்தாலும் வந்து கங்குவா திரைப்படத்தை வந்து திரையரங்கில் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஒர்த்தான திரைப்படம் தாங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்குமே வந்து நீங்கள் கங்குவா திரைப்படத்தை வந்து திரையரங்கில் டேரெக்டாக சென்று பாருங்கள். கங்குவா திரைப்படத்தை பார்த்தவங்க வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க எப்படி இருக்குன்னு.